நான் கோவில்ல அது மாதிரி அவள்கிட்ட பேசினது சரியா தப்பா? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னடி கமலி, நம்ம உள்ளேந்து வெளில வந்தது கூட பார்க்காம உங்க அண்ணன் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில இருக்க மாதிரி இருக்கு. என்ன கல்யாணத்தை நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காரோ?
அட நீங்க வேற ஏங்க, இந்த கல்யாணமே எங்க அண்ணனுக்கு விருப்பம் இல்லாம தான் நடக்குது போல இருக்கு.
என்னடி சொல்ற, விருப்பம் இல்லாமலா?
ஆமாங்க, பெரியம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். எங்க பெரியம்மா அதை ஒரு சாக்கா பிடிச்சிக்கிட்டு அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
என்னடி சொல்ற? அப்ப உண்மையுமே உங்க அண்ணனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா?
அது என்னன்னு தெரியலங்க. ஆனா எங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. முடியாது, எனக்கு சொந்தத்துல பொண்ணே வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு ஒருத்தவங்கள காமிச்சிருக்காங்க. உடனே ஓகே சொல்லிட்டாராம்.
ஓ, அந்த பொண்ணு உங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும், அதனாலதான் பார்த்த உடனே ஓகே சொல்லிட்டாரு.
அதாங்க என்னன்னு தெரியல, எங்க அண்ணன்ட்ட பேசினாதான் தெரியும். ஆனா இப்ப கேட்டோம்னா கண்டிப்பா எதுவுமே சொல்ல மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமா தான் பேசி கேட்கணும். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன ஏதுன்னு கேட்டலாம்.
ஆமா, அந்த பொண்ணு போட்டோ கேட்டியா?
இல்லைங்க, அண்ணனுக்கு பார்த்த பொண்ணோட போட்டோ யார்ட்டுமே இல்லை. அகி அண்ணன்ட்ட கூட கேட்டுட்டேன், அகி அண்ணன்ட்ட கூட இல்லை. ஆனா நம்ம ஒரு 10 நிமிஷம் லேட்டா கிளம்பினோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பொண்ணை பார்த்துருக்கலாம். நம்ம கிளம்பி ஒரு 10 நிமிஷத்துலயே அவங்க வந்தாங்களாம். வந்து பெரியம்மாவை பார்த்துட்டு தான் போனாங்களாம்.
ச்சே, மிஸ் பண்ணிட்டோமே. சரி விடு, நாளைக்கு வருவாங்கல்ல, பாத்துக்கலாம்.
எனக்குமே ரொம்ப ஆசையா தாங்க இருக்கு அண்ணனுக்கு பார்த்துருக்க பொண்ணை பார்க்கறதுக்கு.
சரி விடு, நாளைக்கு காலையில வந்தாங்கன்னா கண்டிப்பா பாத்துடலாம்.
ம் ஆமாங்க.
சரி சரி, போ, போய் உங்க அண்ணனை எழுப்பு. கண்ணை முழிச்சுக்கிட்டே தூங்கிட்டு இருக்காரு பாரு.
அண்ணா அண்ணா அண்ணா.
ஏ கமலி, நீயும் மாப்பிள்ளை இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வீட்டுக்கு போறதானே சொல்லிட்டு போனீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அட அதை ஏன் மாமா கேக்குறீங்க? உங்க அருமை தங்கச்சி அவ கையாலேயே சமைச்சு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சமைச்சு எடுத்துட்டு வந்தா. சாரு சமைச்சு எடுத்துட்டு வருவாளே.
என்ன என்ன சொன்ன இப்ப நீ? சாறு சமைச்சு எடுத்துட்டு வருவாளா? பாரா, இன்னும் கல்யாணத்துக்கு நிச்சயம் கூட பண்ணல, அதுக்குள்ளேயே அவ இவன்னு நல்லா உரிமையா பேசுறேன்னா.
ஐயோ, நான் அமைதியா இருந்தாலும் என் வாய் அமைதியா இருக்காது போல இருக்கு. நானே ஏதாவது உளறிட்டு இருக்கேன். ஐயோ, ஆரம்பிச்சிட்டியா? சரி அதை விடு. அவ சமைச்சு எடுத்துட்டு வரலையா?
பெரியம்மா தான் சொன்னாங்க, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து உன் வருங்கால மனைவி தான் சமைச்சு எடுத்துட்டு வராங்களாம். அதனால நான் இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு எடுத்துட்டு வரேன்னு நான் சொல்லிட்டு தான் போனேன் பெரியம்மாட்ட.
அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? நாங்க ரெண்டு பேரும் வரும்போது சாப்பிட்டு தான் மாமா வந்தோம். உங்களுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம், போய் சாப்பிடுங்க. இல்ல மாப்பிள்ள பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன்.
நீ எப்போ சாப்பிடு, ஆனா கண்டிப்பா சாப்பிடு. நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நல்லாவே சமைக்க கத்துக்கிட்டேன், பயப்படலாம் வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா சாப்பிடு, ஓகேவா?
சரி வாயாடி, நான் சாப்பிடுறேன், டைம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
ம் சரிண்ணா. ஆமா, அகி என்னன்னு காணோம், அகி என்ன எங்க?
நான் ஒரு டெண்டர் விஷயமா வெளில போயிருந்தேன். நான் வர வர இங்கதான் இருந்தான். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயமா வெளில அனுப்பியிருக்கேன். அங்க போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் வருவான். அவனுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிரு.
ஆ சரிண்ணா, நீ சாப்பிட்டு பெரியம்மா பத்திரமா பாத்துக்க, நாங்க கிளம்புறோம்.
ம் சரி கிளம்புங்க. காலையில அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
நீ ஃபோன் பண்ணனாலும் பண்ணலாட்டியும் கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் வருவோம். ஏன்னா எங்க அண்ணியை நான் பார்க்கணும்.
அம்மா தாயி, நீ என்னமோ பண்ணு, முதல்ல கிளம்பு, டைம் ஆயிடுச்சு. அந்த டைம்ல ரெண்டு பேரும் போவீங்களா? போங்க முதல்ல வீட்டுக்கு.
வர வர ரொம்ப ஓவரா தானே பண்ற. இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க அண்ணி வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
யார் வந்தா எனக்கு என்ன? இந்த அபியை யாராலும் அசைக்க முடியாது.
பார்க்கலாம் பார்க்கலாம், பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா ஆணி வேறே ஆட்டம் கண்டுரும்.
அதையும் தான் பார்க்கலாமே.
அண்ணா ரொம்ப கான்பிடண்டாலாம் பேசாத, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும் கல்யாணத்துக்கு, சரியா?
2 நாளா இருந்தா கூட நான் கான்பிடண்டா தான் இருப்பேன். ஏன்னா என்ன யாராலையும் அசைக்க முடியாது.
பார்க்கலாண்ணா, நான் ஒன்றும் ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, பக்கத்துலேயே தான் இருக்கேன். நினைச்சா வீட்டுக்கு வந்துடுவேன், பாத்துக்கோ. சரி சரி, உன் கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவேன், இனி சண்டை வந்துடும். நான் வீட்டுக்கு போறேன், காலையில வரேன், ஓகேவா?
சரி, பார்த்து பத்திரமா போங்க மாப்பிள்ள. பார்த்து பத்திரமா கார் ஓட்டிட்டு போங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஆ சரிங்க மாமா.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அத்தை பக்கத்துல ரூம்ல இருந்தேன். சரி அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தேன். சரி நீ சொல்லு.
ஓ, அம்மா பக்கத்துல இருந்தீங்களா? ஏன் அத்தை எங்க போனாங்க?
அம்மாவுமே பக்கத்துல தான் இருந்தாங்க. ஏய் ஒரு நிமிஷம் லைன்ல இரு. அபி சொல்லுடா. ஏன்டா வந்தது இங்கேயே உட்காந்துருக்க? உள்ள வந்திருக்கலாம்ல. இல்லடா இப்பதான் வந்தேன். அம்மா தூங்கிட்டு இருப்பாங்க, எதுக்கு வந்து உள்ள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் இங்கேயே இருக்கேன். ஆமாண்டா, அத்தை நேரமாவே தூங்கிட்டாங்க. கமலி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சாப்பாடு கொடுத்தா. ஆ அவங்க கிளம்பும் போது பார்த்தேன். ஆமா போன்ல யாரு யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? அக்ஷயா தான்டா கால் பண்ணியிருந்தா. அவள்கிட்ட தான் பேசிக்கிட்டே வெளில வந்தேன். உள்ள சத்தமா பேசினா அத்தை எதுவும் வந்துட்டுருவாங்கல்ல, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு. வீட்டுல எல்லாரும் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கிறதுக்காக போன் கால்லயே உங்க லவ் வளர்க்குறீங்களா? ஏய் ஏன்டா? ஏய் அவ லைன்ல தான்டா இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. டேய் சிவா, நான் ஒன்னும் பொய் சொல்லலையே, உண்மையை தானே சொல்றேன். உன் லவ் அச்சயாட்ட நீ எப்போ சொல்லியிருக்க வேண்டியது. இந்நேரம் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருந்தா உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையே பிறந்திருக்கும். ஐயோ ஏன்டா உனக்கிட்ட சொன்னோன்னு இருக்கு, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருடா. சரி சரி, என்னையும் டிஸ்டர்ப் பண்ணாம போ, அங்கிட்டு போய் ஓரமா பேசு. அபி ரொம்ப ஓவரா பண்றடா. இருக்கட்டும், என் ஆள்கிட்ட பேசிட்டு வந்து அப்புறம் உன்னை பாத்துக்கிறேன். சரிதான் போடா, போ போய் பேசிட்டு வா. எனக்கு இந்த கல்யாணம் இப்ப ரொம்ப அவசியமா? எதுக்கு நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்? எனக்கு இது சரியா படல, ஒரே குழப்பமா இருக்கு. என்னடா இப்ப என்ன குழப்பம் உனக்கு? ஐயோ நீ எதுக்குடா வந்த? ஏய் இது என்னடா கிறுக்குத்தனமான கேள்வியா இருக்கு. நான் உன் மனசாட்சிடா, எப்போ உன் கூடவே தான் இருப்பேன். நீ ஏதாவது யோசிச்சீன்னா தானே நான் வர வேண்டியதா இருக்கு. சரி சொல்லு, என்ன குழப்பம் உனக்கு? வேற என்ன, இந்த கல்யாணம் இப்ப எனக்கு அவசியமான்னு தோணுது. அந்த சாருவை என்னால ஏத்துக்க முடியுமா? அதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியே, அப்புறம் எதுக்கு இப்ப அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? எப்படி இருந்தாலும் உன் கல்யாணம் நடக்க போகுதுதான். நான் அம்மா விருப்பத்துக்காக தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். டேய் டேய், இன்னும் ஏன்டா உன்னைய நீயே ஏமாத்திட்டு இருக்க? அம்மா விருப்பத்துக்காக அப்பா விருப்பத்துக்காகன்னு. உனக்கு சாருவும் பிடிக்கும், அவ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கறதுனாலதான் நீ சம்மதிச்ச. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அப்படி அவளை பிடிச்சதான் நான் கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா நான் ஏன் கோயில்ல அவளை ஹர்ட் பண்ற மாதிரி பேசணும்? தம்பி, நீ கோயில்ல பேசுனது அவளை பிடிக்காமலாம் நீ அப்படி ஒண்ணும் பேசல. அவளை உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்படியெல்லாம் பேசுனதுக்கு காரணம் உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கிறதுக்காக தான். அவளை உனக்கு ஏற்கனவே பிடிச்சிருந்ததுனாலதான் அம்மா கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்ட. இல்லைன்னா நீ சரின்னு சொல்லியிருப்பியா? சொல்லு பாக்கலாம். அது மட்டும் இல்லாம அவளை உன்னால முழுசா ஏத்துக்க முடியலன்னு வேணா சொல்லு, ஒத்துக்கிறேன். ஏன்னா இன்னும் நீ பழசுல இருந்து வெளியில வரல. அதை தவிர மத்தபடி உனக்கு அவளை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் சரிதான். ஒரு பாஸ்ட்ல இருந்து வெளியில என்னால வர முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணோட லைஃப வீணாக்கணுமா? நீ ஏன் அப்படி நினைக்கிற? அவ லைஃப் வீணா போயிடுன்னு? அவ கழுத்துல நீ கட்ட போற மஞ்சள் கயிறு மேஜிக் செஞ்சு அவளை நீ ஏத்துக்கிற மாதிரி பண்ணிருச்சுன்னா தெரியல. அப்படி நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். என்னதான் இருந்தாலும் அவளே என்ன வேணாம்னு சொல்லிடட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில்ல வச்சு நான் அப்படி அவள்கிட்ட டிவோர்ஸ் பத்திரத்தை காமிச்சேன். இருந்தும் அவ அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டா. நான் அப்படி டிவோர்ஸ் பத்திரத்தை காமிச்சா அவன் சம்மதம் சொல்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டேய், நான் ஒன்னு சொல்லவா? அவ உனக்கிட்ட பேசுறதையும் மத்த ஆம்பளைங்கிட்ட பேசுறதையும் நீ என்னைக்காவது கவனிச்சிருக்கியா? அவ உன்கிட்ட மட்டும் தான் அடங்கி போறா. அதுக்கு காரணம் அவ உன் மேல லவ் வச்சிருக்கா. உன்னை லவ் பண்றாடா பைத்தியம். என்னதான் நீ டிவோர்ஸ் பத்திரத்தை நீட்டும் போது சம்மதம்னு சொன்னாலும் அவ மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கும்டா அந்த நிமிஷத்துல. என்னதான் அவன் முகத்துல ரியாக்ஷன் காட்டலனாலும் கண்டிப்பா உள்ளுக்குள்ள குமரி இருப்பா. இல்ல இல்ல, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. இந்த கல்யாணம், ஃபேமிலி, எனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது. அம்மா சொன்னதை வச்சு பார்த்தா இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள எப்படியாவது அவளையே இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்ல வைக்கணும். சொல்ல வச்சு என்ன பண்ண போற? அம்மா உடம்பு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தேறி வருது. அவங்க மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நீ நடந்துக்குவியா மறுபடியும்? அவங்களுக்கு அவங்க உயிரை விட உன் லைஃப் தான் ரொம்ப முக்கியம். அதை மறந்துடாத. அது மட்டும் இல்லடா, அகி எவ்வளவு பாசமா அவளை அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறான்னு பாத்தியா? அவ இன்னொரு அம்மாவா இருப்பா அகிக்கு. நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் சாரு தேவதை மாதிரி தெரியும் போது நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பா இந்த கல்யாணம் நிக்காது. இவ்வளவு ஏன், நீ கோயிலுக்கு போகும்போது என்ன நினைச்சுக்கிட்டு போன? என்ன என்ன நினைச்சிட்டு போன? நானா எதுவும் நினைச்சிட்டு போகலையே. நான் நினைச்ச மாதிரி அவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி பத்திரத்துலயுமே சைன் வாங்கிட்டு வந்துட்டேனே. டேய், நீ சொல்றத மத்தவங்க வேணா நம்பலாம். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாது. நான் உன் மனசாட்சிடா, உன் கூடவே தான் இருக்கேன். நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? நான் எதுவும் நினைச்சிட்டு போல. நான் நினைச்ச மாதிரி அவள்கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். டேய், முதல்ல என் பக்கம் திரும்ப. என்னடா இப்ப என்ன உனக்கு வந்து உட்காந்துட்டு அறுத்துக்கிட்டு இருக்க? முதல் கிளம்பு. டேய், நீ கோவில்ல அவளை பார்க்க போனதே இந்த கல்யாணம் வேணான்னு அவ வாயாலேயும் சொல்ல வைக்கலான்னு தான் போனேன். ஆனா அங்க நடந்ததே வேற. அங்க போய் நீ அவள்கிட்ட என்னென்ன சொன்னேன்னு உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? அவ உன் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் அவ வாழ்க்கையில எல்லா உரிமையும் உனக்கு உண்டுன்னு நீ சொன்ன. அது மட்டுமா சொன்ன? அவ இனிமே உன் லைஃப்ல சரிபாதின்னு வேற உன் வாயில இருந்து நீ தானடா சொன்ன. அதுதான் இப்ப வரையும் என்னால நம்பவே முடியல. நான் சொல்ல போனது வேற, ஆனா என் வாயில இருந்து வந்த வார்த்தைங்க வேற. எப்படி நான் அந்த வார்த்தையை சொன்னேன்? என்னால இப்ப வரையும் நம்பவே முடியலடா. பக்கத்துல போனாலே அப்படியே ஏதோ மாய செய்யற மாயக்காரி மாதிரி என்னைய மாத்தி வச்சிடுறா. அவகிட்ட ஏதோ பிடிக்குது, ஆனா என்னன்னு தான் தெரியல. எனக்கு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என்ன நல்லா பாத்துக்கிறாளோ இல்லையோ, கண்டிப்பா எங்க வீட்டு நல்லா பாத்துக்குவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை என் மனசுல விதைச்சிட்டா ராட்சசி. அவ்வளவுதான். அவளை பத்தி நீ என்னென்ன நினைக்கிறங்கிறதெல்லாம் உன் வாயால நீயே சொல்லிட்ட. இன்னொரு விஷயம் மட்டும் தான் சொல்லாம இருக்க. அதை நான் சொல்லவா? என்ன பாக்குற? உன் மனசுல உள்ள வலிய அவ மாத்த முடியுமான்னு தானே யோசிக்கிற? உண்மையை சொல்ல போனா உன்னை பொறுத்தவரை டிவோர்ஸுங்கிறது தேவையில்லாத ஒண்ணுதான். கல்யாணம்னு ஒண்ணு அவளோட உனக்கு நடந்துருச்சுன்னா கடைசி வரைக்கும் அவதான் உன் பொண்டாட்டி. ஒருவேளை அவளுக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லாம போனா தாராளமா உன்னை விட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இப்ப டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்க. அதை உன்னாலேயே ஏத்துக்க முடியல. நான் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. நீ என்னதான் சொன்னாலும் இந்த கல்யாணத்துல எல்லாம் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. அது மட்டும் இல்லாம இப்ப நீ சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது. டேய், என்ன மத்தவங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் உன் மனசாட்சிடா. நீ நினைக்கிறதா நான் பேசுவேன். என்னையே ஏமாத்த பாக்குற பத்தியா? நீ என்னதான் சொன்னாலும் நீ சொன்ன எதையுமே நான் ஏத்துக்க மாட்டேன். அபி, யாரோட பேசிட்டு இருக்க? அது அது வந்து எங்க போனாங்க? என்னடா, நானும் அங்கேருந்து பாத்துட்டே தான் வந்தேன். யார்ட்டையோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. போன் கால் எதுவும் பேசிட்டு இருந்தியா என்ன? ஆமா சிவா, ஆபீஸ்ல இருந்து ஒரு முக்கியமான கால் வந்துருந்துச்சு. அதான் பேசிட்டு இருந்தேன். ஆமா, எங்க நீ அக்ஷயோட பேசிட்டியா? ஆ, பேசிட்டேன்டா. சாப்பிடலன்னு சொன்னா அதான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கால் பண்ணுன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சரி வா, நீ இன்னும் சாப்பிடல, வா போய் சாப்பிடலாம். ஆ வரேன்டா, வா போலாம்.
பிரகாஷ், நாளைக்கு நடக்க போற டெண்டருக்கு நீயே போயிட்டு வந்துரு. என்னால வர முடியாது. எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் வச்சுக்கோ, நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்றாங்க. ஸோ நாளைக்கு நான் என்னால வர முடியாது, நீ தான் பாத்துக்கணும் எல்லாத்தையும்.
பாஸ், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல உங்கள் உடம்பு பார்த்துக்குங்க பாஸ்.
பிரகாஷ், என்னால மட்டும் கிடையாது, அகியாலையும் வர முடியாது. உனக்கு தெரியும்ல, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் உனக்கு தான். ஸோ ஆஃபீஸை நல்லா பாத்துக்கோ. கூடிய சீக்கிரமே நானும் அகியும் சேர்ந்தே வருவோம் ஆஃபீஸ்க்கு.
பாஸ், காலையிலே அகி சார் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டார் பாஸ். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலையே படாதீங்க.
சரி ஓகே. ஏதாவது ஒரு அர்ஜென்ட் இல்ல ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே கால் பண்ணு, ஓகேவா?
ஓகே பாஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக கால் பண்ணுறேன்.
சரி ஓகே, நான் ஃபோன் வச்சிடுறேன். ஏன்டா இப்ப ஆஃபீஸ் வச்சு நடத்துறோம்னு இருக்கு. கொஞ்சம் கூட ரிலாக்ஸாவே இருக்க முடியல. முடியலன்னா கூட ஆஃபீஸை பத்தியே நினைச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. என்னடி நான் பாட்டுக்கும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா ஜன்னல் வழியா எதையோ பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. கமலி, ஏய் ஏய் உன்னை தாண்டி.
ஆ ஆ கேக்குது கேக்குது.
அடேங்கப்பா, புருஷன் கூப்பிட்டாக்கல என்ன ஒரு ரெஸ்பான்ஸ். ஏய் முன்ன மாதிரியே இருக்க, கொஞ்சம் கூட முன்ன மாதிரி இல்லடி, ரொம்பவே மாறிட்ட.
அட போங்க, என்ன மாதிரி இருக்கேன்? எப்பவும் சாரி கட்டிட்டு தூங்குவேன், எனக்கு நைட் ட்ரெஸ்ல தூங்க போறோம், அவ்வளவுதான்.
ஏய் பைத்தியம், நான் அதையா சொன்னேன்? நான் அதை சொல்லலடி. எப்பவும் நான் கூப்பிட்டதுமே உடனே ஒடியாந்து என்ன ஏதுன்னு கேட்ப. இப்ப என்னன்னா இவ்வளவு சத்தம் கூப்பிட்டும் நீ சொல்லுங்க சொல்லுங்கன்னு அசால்ட்டா சொல்ற, அதை சொன்னேன். என்னடி எதுக்கு அப்படி திரும்பி பாக்குற?
இல்லைங்க, நமக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு மாசமா தான் ரொம்ப சந்தோஷமா பேசி பழகுறோம். அதுக்கு முன்னாடி வரையும் என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா நீங்க கூப்பிடும்போது நான் ஓடி வர்றது உங்களுக்கு பிடிக்கும். எப்படா நான் ஓடி வருவேன்னு தானே நீங்க பாத்துட்டே இருந்திருக்கீங்க. ஏங்க இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப உண்மையுமே என் மேல கோவமா இருக்க மாதிரி நடிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஏய் உன் மேல எனக்கு என்னடி கோவம்? அதெல்லாம் எந்த ஒரு கோவமும் கிடையாது. கல்யாணம் பண்ண புதுசு, அதுவும் பொண்ணுங்கள்ட்ட பேசி பழகுனதே கிடையாது. எப்படி உன்கிட்ட பேசி பழகுறதுன்னு தெரியல, அதான் கோவமா இருந்த மாதிரி நடிச்சேன். ஆனா உன்னை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்துச்சு.
அப்ப எனக்கு தோண மாதிரிதான் உங்களுக்கும் தோணிருக்கு. உங்க மேல கோவப்பட்ட மாதிரி நான் நடிச்சேனே தவிர உண்மையுமே உங்களே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப வரையும் நான் உங்கள்கிட்ட சொன்னதே கிடையாது. ஆனா உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு தெரியுமா?
ஐயா, இந்த கமலிக்கே என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
இந்த கோவக்கார சூர்யாவுக்கே கமலியை பிடிச்சிருக்கும் போது இந்த கமலிக்கு ஏன் சூர்யாவை பிடிக்காது?
ஆ சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன யோசிச்சுட்டு இருந்த?
வேற ஒண்ணும் இல்லைங்க, அண்ணனை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்க அண்ணனை பத்தி என்ன யோசிச்சுட்டு இருக்க?
என்னதான் நீங்க கோவத்தினால என் கழுத்துல தாலி கட்டினாலும் உங்களுக்கு கூட பிடிக்காம வாழ்க்கைய ஆரம்பிச்சாலும் இப்ப நம்ம ரெண்டு பேருக்குமே நம்ம வாழ்க்கை பிடிச்சி போயிடுச்சு. அதே மாதிரி எங்க அண்ணன் கல்யாணம் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் லைஃப் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
எனக்கு ஒன்றும் அப்படி தோணலடி.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, இந்த கல்யாணம் உங்க அண்ணனுக்கு பிடிக்காமலாம் நடக்கல, பிடிச்சுதான் நடக்குது. இல்லைன்னா கல்யாணமே வேணாம்னு சொன்ன உங்க அண்ணன் திடீர்னு சரின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? உங்க அம்மாவோட ஆபரேஷன் மட்டும் கிடையாது, அந்த பொண்ணை உங்க அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு. அத உங்க அண்ணனாலேயே ஒத்துக்க முடியல, அதான் முக்கியமான காரணம். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க அண்ணனும் ஒரு நாள் சொல்லுவாரு பாரு.
நீங்க சொல்ற மாதிரி மட்டும் நடந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லைங்க. எங்க அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி லைஃபே எங்க அண்ணனுக்கு அமையணும் தான் எனக்கும் ஆசை.
கவலைப்படாதடி, கண்டிப்பா அமையும். உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது கண்டிப்பா அந்த பொண்ணு பிடிச்சுதான் ஒத்துக்கிட்டாரு. நான் அடிச்சு சொல்லுவேன், ஏன்னா அவர் ரியாக்ஷன் எல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி நடந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்.
சரி, அந்த டாபிக் விடு. என்ன மாமாவை கவனிக்காமலே இருக்க?
என்ன என்ன மாமாவை நான் கவனிக்கல? பார்த்துட்டு தானே இருக்கேன். இதுக்கு மேல எப்படி கவனிக்கிறதா?
ஏய், பாக்குறதும் கவனிக்கிறதும் ஒன்னாடி. எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றா சொல்லியா கொடுக்க முடியும்?
பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் தெரியாது, சொல்லிக் கொடுங்க, நான் கத்துக்கிறேன்.
ஏய் நடிக்காதடி, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படிதானே?
போங்க மாமா,
ஏய் போதும்டி, வெக்கம்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கிட்ட என்ன உனக்கு வெக்கம்?
போங்க மாமா அங்கிட்டு. என்னதான் இருந்தாலும் வெக்க வராமலா இருக்கும்.
ஏய் ஏய் ஏய், மத்த எதுவும் தானடி வேணாண்ண, ஒரு கிஸ் கூடவா கொடுக்க கூடாது?
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. நம்ம ரூம்ல தனியா தான் இருக்கோம், இருந்தும் உனக்கு வெக்கம் வருது. அதுவும் புருஷன்ட்டே உனக்கு வெக்கமா?
வேற யார்ட்டையும் வெக்கம் வருதோ இல்லையோ, புருஷன்ட்ட தான் வெக்கம் வரும்.
சரி சரி, அதெல்லாம் வரட்டும். அதெல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். மாமா பாவம் இல்ல, ஒன்னே ஒண்ணு கொடுத்துட்டோங்க.
போங்க, முடியாது.
நீ என்னடி முடியாதுன்னு சொல்றது? உன்கிட்ட என்ன எனக்கு பர்மிஷன்? இப்ப பாரு.
என்ன மாமா, வீட்டில் யாரும் இல்லைங்கிறதுனால தைரியம் அதிகமாக இருக்கும் போல இருக்கு.
ஏய், வீட்டுல ஆளுக இருந்தாலுமே நான் இப்படி தாண்டி இருப்பேன். இந்த டைம்ல யாரும் வரப்போறா? மணி 11 ஆகுது. இந்த டைம்ல யாரும் வரமாட்டாங்க. அதனால வீட்டுல யாராவது இருந்திருந்தாலும் கூட நான் இப்படிதான் வந்து நின்னுட்டு இருப்பேன்.
ஆமாம், தினமும் இந்த டைம்ல நான் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அத்தை பக்கத்தில் தானே இருப்பீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் போய் சொல்லுங்க, அதுக்கப்புறம் உண்மையை சொல்லுங்க.
அப்படியா? ரெண்டு காரணமும் சொல்லியே ஆகணுமா?
உங்க விருப்பம், சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
எங்க அண்ணா அவி ஆபீஸ்ல இருந்து இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டான். அவன்கிட்ட சும்மா எனக்கு உடம்பு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அவனும் சரி ஓகே போ, வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு நாளைக்கு மார்னிங் வான்னு சொல்லிட்டான். இதான் பொய்யான காரணம்.
உண்மையான காரணம்
அதுவா, என் செல்லம் ஹாஸ்பிட்டல்ல வச்சு உன்னை என்கிட்ட கேட்டா. அந்த நேரத்துல அதை என்னால கொடுக்க முடியல. என் செல்லம் ஆசைப்பட்டு நான் கொடுக்காம இருக்க முடியுமா? அதை விட இதை விட நல்ல சான்ஸ் எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. அதனாலதான் பொய் காரணத்தை சொல்லிட்டு உண்மையான காரணத்துக்காக வந்துட்டேன்.
மாமா, என் மேல இவ்வளோ பாசமா இருக்க, எப்படி நீ என்னோட 2 வருஷமா பேசாம இருந்த?
உன் கூட பேச கூடாதுன்னுலாம் இல்ல, கோவம் இருந்துச்சுதான். ஆனா உன்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசியிருந்தாலும் அந்த கோவம் அப்பவே தணிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதுக்கு மேலேயும் உன் படிப்பு என்னால வீணாகக்கூடாது. அன்னைக்கு மட்டும் உங்க அண்ணன் இல்லைன்னா நீ என்ன ஆயிருப்பேன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இதுக்கு மேலேயும் உன்னை எதுவும் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த 2 வருஷம் உன்னை பார்க்காம பேசாம இருந்தேன். ஆனா உண்மையுமே உன்னை பார்க்காம எவ்வளவோ ஃபீல் பண்ணேன்டி. ஆனாலும் நீ அது மாதிரி கேட்டிருக்க கூடாதுல்ல என்ன?
தெரியும் மாமா, யாரு தான் என்ன வந்து சொல்லியிருந்தாலும் நான் உன்னை அப்படி நினைச்சிருக்க கூடாது. சாரி மாமா.
போதும் போதும், நீ டாபிக்லாம் மாத்தாத. என்ன ஹாஸ்பிட்டல்ல கேட்டதை இப்ப நான் தரவா இல்ல நீ எனக்கு தெரியா?
மாமா வேண்டாம், யாராவது திடீர்னு வந்துருவாங்க. எங்க அண்ணனும் அண்ணியும் வந்தா அவ்வளவுதான். அண்ணி அதிகமா உங்களை மீட் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க.
என் தங்கச்சி கமலி தானே, அவளை நான் பாத்துக்கிறேன். இப்ப.